ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் எல்லா கட்சிகளும் போட்டி போடுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பில் இருந்த நமக்கு முக்கியமான பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் இந்த இடைத்தேர்தலிருந்து பின்வாங்கி இருக்கிறது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு வரும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடக்கும்னு அறிவிப்பு வெளியாகியிருக்கு. பிப்ரவரி எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடக்கும். வேட்பு மனு தாக்கல் செய்ய வரும் பதினேழாம் தேதி கடைசி நாள். இறுதி வேட்பாளர் பட்டியல் வரும் இருபதாம் தேதி வெளியாகும்னு இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இந்த தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோடி தேர்தலாக எடுத்துக்கிட்டு எல்லா கட்சிகளும் போட்டி போட்டுட்டு இதுல களம் இறங்குவாங்கன்னு பார்த்தா முக்கியமான பெரிய பெரிய கட்சிகள் எல்லாம் இதுல இருந்து பின்வாங்கிட்டாங்க. அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம், தேமுதிகன்னு இந்த மாதிரி தமிழகத்தில் இருக்கிற முக்கியமான கட்சிகள் எல்லாம் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. அதுக்கு அதிமுக தரப்புல ஒரு விளக்கமும் பாஜக தரப்புல ஒரு விளக்கமும் வந்து கொடுத்தாலும் உண்மையான காரணங்கள்னு சில காரணங்கள் இருக்கும் இல்லையா? அந்த காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன அலசல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் அதிமுக ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கல. அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளரா பொதுச் செயலாளரா எடப்பாடி பழனிசாமி வந்த காலத்துல இருந்து வரிசையா அந்த கட்சி தோல்வியை மட்டும்தான் சந்திச்சுட்டு வருது. இது வரைக்குமே கிட்டத்தட்ட ஒன்பது தேர்தலில் அதிமுக பயங்கரமான ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கு. கடந்த லோக்சபா தேர்தலோடு சேர்த்து மொத்தம் பத்து தோல்வி. அதன்படி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆர்கே நகர் இடைத்தேர்தல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், அதே வருஷம் இருபத்தி ரெண்டு சட்டசபை தொகுதிகளின் இடைத்தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஊரக உள்ளாட்சி தேர்தல், இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடந்த ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்த கன்னியாகுமரி லோக்சபா இடைத்தேர்தல் மற்றும் கடந்த லோக்சபா தேர்தல்னு சேர்த்து மொத்தம் பத்து தோல்விகளை எடப்பாடி தலைமையிலான அதிமுக சந்திச்சிருக்கு. இந்த அத்தனை தோல்வியோடு சேர்த்து இன்னும் ஒரு தோல்வியை அவங்க சுமக்க விரும்பலை. அதாவது இந்த தேர்தலை போட்டிட்டா கண்டிப்பாக தோத்துருவாங்கிறத தெரிஞ்சுதான் வந்து அவங்க பின்வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மோசமா இந்த இடத்துல மோசமான தோல்வி அடைஞ்சா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்கு இது ஒரு முன்னோட்டமாக அமைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு பயமும் அதிமுகவுக்கு இருந்த காரணத்தினால இந்த தேர்தலை அவங்க தவிர்த்திருக்காங்க. அதே போலதான் பாஜகவும் இதே காரணத்துக்காக அந்த முடிவு எடுத்திருக்கலாம்னு தோணுது. இப்போ இந்த தேர்தலில் வந்து போட்டிட்டு தோல்வி அடைஞ்சிட்டோம்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி கட்சிகள் கிட்ட அதிக இடங்களை கேட்கவே முடியாது. அதோடு பாஜகவோட கை இன்னும் வலிமை இழக்கும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதுனால பாஜக அழகா இந்த தேர்தலை தவிர்த்துட்டாங்க. அதே மாதிரி அதிமுகவுக்கு வேறு ஒரு சிக்கலும் இருக்கு. இப்போ இரட்டை சின்னம் யாருக்கு ஒதுக்குறது அப்படிங்கறது குறித்த வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கினதுக்கு எதிராக புகழேந்தி கொடுத்த மனுவை விரைவா விசாரிச்சு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்க சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அதனால தேர்தல் சின்னமே வந்து இன்னும் உறுதியாகாத நிலையில எப்படி இந்த இடைத்தேர்தலை போட்டிடுறது? அது மட்டும் இல்லாம கட்சியில ஏகப்பட்ட உள்கட்சி பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் சமாளிச்சு இந்த இடைத்தேர்தலில் இறங்கி வேலை செய்து ஒருவேளை வெற்றி பெற்றால் ஓகே, சப்போஸ் தோல்வி அடைஞ்சிட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் ரெண்டு கட்சிகளுக்கும் இருக்கு. இது இல்லாம சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் குறைஞ்சபட்சம் ஒன்றரை வருஷம்தான் இருக்கு. குறைந்த கால பதவிக்காக எதுக்கு அங்க தேவையில்லாம செலவு பண்ணி போட்டியிட்டு தேவையில்லாத மன உளைச்சல்னு கூட ரொம்ப அலட்சியமா இந்த இடைத்தேர்தலை அவங்க கருதி இருக்கலாம். பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இன்னும் கூட்டணியை வந்து உறுதியாகலை. ஏன்னா கூட்டணி இல்லாமல் பாஜகவால் தமிழகத்தில் எங்கே நின்னாலுமே அது தோல்வியை தான் கொடுக்கும். அதனால கூட்டணி உறுதி இல்லாத பட்சத்தில் பாஜக அகலக்கால் வைக்க விரும்ப மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலுக்குள்ள அதிமுக கூட அவங்க கூட்டணியை உறுதி பண்ணிட்டாங்கன்னா அப்பதான் அவங்களுக்கு மிகப்பெரிய தலைவலி ஓய்ந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான அரசியல் காரணங்களாலும் தனிப்பட்ட காரணங்களாலும் பாஜகவும் சரி அதிமுகவும் சரி ஈரோடு இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அதே நேரம் திமுக ஆளுங்கட்சி அப்படிங்கிறதால கண்டிப்பாக அங்கே நாம தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட அந்த தொகுதியில களமிறங்க போறாங்க. அந்த இடத்துல திமுக போட்டிடுமா காங்கிரஸ் போட்டிடுமா அப்படிங்கிற அந்த குழப்பம் முடிஞ்சு அங்க சந்திரகுமார் தான் வேட்பாளராக களமிறங்க போறாருன்னு திமுக வெளிப்படையா அறிவிச்சிட்டாங்க. தேர்தல் நடக்காமலே வந்து உறுதியா சொல்ல முடியும் அந்த இடத்துல திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு. ஏன்னா பலமான போட்டிகள் எதிர்ப்புகள் இல்லாத நிலையில வெற்றி நிச்சயமா திமுக பக்கம்தான். ஆனாலும் இந்த தேர்தலை புறக்கணித்த காரணத்தினால அதிமுக தொண்டர்களும் சரி பாஜக தொண்டர்களும் சரி ரொம்பவே மன வருத்தத்துல இருக்கிறதா வந்து தகவல் வெளியாகி இருக்கு. வெற்றியை தோல்வியை மோதி பாத்திரலாம் அப்படிங்கிற அந்த ஒரு குணம் வந்து இவங்க கிட்டலாம் இல்லாம போனது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.